அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமா இருக்கீங்களா? நாங்களும் குலதெய்வத்தோட அருளோட நல்லபடியா இருக்கோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அமாவாசை வழிபாடு, கலச வழிபாடும், அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடும் வந்து நான் செய்வேன். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் நம்ம முத முத குலதெய்வத்தை வழிபட்டுட்டு விநாயகர் வழிபட்டுட்டு தான் நம்ம வந்து அடுத்த வேலையை நம்ம தொடங்கணும். ஸோ அது எவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய விசேஷமாக இருந்தாலும் சரி, முதல்ல வந்து மஞ்சள் பிள்ளையாராவது பிடிச்சி வச்சு வணங்கிட்டு தான் நம்ம வந்து வேலையை ஆரம்பிப்போம். அதே மாதிரி தான் குலதெய்வம். நம்ம வீட்டில் எந்த விசேஷம்னாலும் குலதெய்வத்தில் போய் பத்திரிக்கையை கொடுக்கறது, அங்கே வச்சு படைக்கிறது, மாவிளக்கு போடுறது, வருஷத்துக்கு ஒரு தடவை போய் நம்ம திருவிழாவில் போய் கலந்துக்கிட்டு நம்மளால முடிஞ்ச விஷயங்களை குலதெய்வத்துக்கு செய்யறதுங்கிறது இப்போ காலம் தொட்டு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம்தான். இதுல என்ன அப்படின்னா, குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கு அப்படின்னா நமக்கு முதல்ல என்னென்ன அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல்ல சொல்லப்படுறது பல்லி வந்து வீட்டில் வந்து சத்தம் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு உயிரினமும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் பல்லி மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டடம் எழும்பும் போதே பல்லி வந்து வாசம் செஞ்சிருவாங்க அந்த வீட்டில். அப்படி வாசம் செய்கிற பல்லி நல்லபடியாக நம்ம சகுனத்தை வந்து கொடுக்கணும். நம்ம எங்கே போனாலும் நம்ம ஏதாவது பேசணும், முக்கியமான விஷயங்கள் பேசும்போது ஒவ்வொரு திசையிலிருந்தும் பல்லி சொல்றதுக்கும் சில பலன்கள்லாம் சொல்லுவாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் இருக்கிற வீட்டுல பூஜை அறையில வந்து பாத்தீங்கன்னா பல்லி வந்து சத்தம் போடுறது, பல்லி உத்தரவு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். எங்க வீட்டு பூஜை அறையில பல்லி வந்து நடமாட்டம் இருக்கு. நான் வந்து குலதெய்வம் இருக்கு அப்படின்னு நம்புறதுக்கு அடுத்த அறிகுறி என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம குழந்தைகள் மூலமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து சொல்ல வைப்பாங்க. குழந்தைகள் வாயாலேயே சொல்ல வைப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகளோட உடல் நலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வச்சே நம்ம சொல்லிடலாம். ஏன்னா முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு தாத்தா பாட்டி அப்படின்னா பெத்த பிள்ளைங்களை விட பேர பிள்ளைங்க மேல ரொம்ப ஆசையா இருப்பாங்க. அதே மாதிரிதான் குலதெய்வமும் நம்ம முன்னோர்கள் தான். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து செய்யணும் அப்படின்னு நடக்கணும், நான் இருக்கேன்னு ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது வந்து குழந்தைங்க மூலமா தான் சொல்லுவாங்க நிறைய பேர் வீட்டுல. அதாவது குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி உடம்பு சரியாம போகுது அப்படின்னா நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு சரியா பண்ணாம இருப்போம், குலதெய்வத்தை மறந்துருப்போம். உடனே என்ன பண்ணுவோம்னா போய் வந்து குலதெய்வத்துக்கு ஒரு பூஜை போட்டு வந்துடலாம், ஒரு விளக்கு போட்டு வந்துடலாம், சரியா போயிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம். இல்லைன்னா பக்கத்துல என்ன கோவில் இருக்கோ அங்க போய் மந்திரிச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி நம்ம போக வைக்கிறதுக்கே முக்கியமான காரணம் குலதெய்வம் தான். ஏன்னா குலதெய்வத்தோட அருள் இல்லாம நம்மளால வந்து எந்த கோவிலுக்குமே வந்து போக முடியாது. அப்படி அந்த கோவிலுக்கு போய் நம்ம பிரச்சனை வந்து சரியாகுது அப்படின்னா குலதெய்வத்தை வந்து நீங்க வந்து நினைக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதான் இதோட முக்கியமான அர்த்தம். இந்த கலச வழிபாடு நான் 10 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஏற்கனவே வந்து நான் குலதெய்வம்ங்கிற பிளேலிஸ்ட்ல நான் போட்டிருப்பேன். கண்டிப்பா நீங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. நாகமணி தேவி அப்படிங்கிற பிளேலிஸ்ட்லயும் இருக்கும். ஏன்னா அந்த கோவில்ல சொன்ன வழிமுறைகள் படிதான் நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலசத்தை நான் வந்து ஆவாகனம் பண்ணி அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுதான் என்னுடைய குலதெய்வ பானை. இந்த பானையில வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து தவிடும் அதே மாதிரி 11 ரூபாய் காணிக்க, பூக்கள், விபூதி, குங்குமம் இதெல்லாம் போட்டு இது மேலே வந்து ஒரு மூடி போட்டு இது மேலே தான் நான் வந்து அகல் வந்து ஏற்றுவேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் வந்து குலதெய்வ விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் காமாட்சி அம்மன் தீபம் ஏற்றுவேன். அது வந்து தொன்று தொட்டு நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். அந்த மாதிரி நான் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம வீட்டில் எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கு, நல்ல நல்ல விஷயங்களா நடந்திருக்கு. அதாவது காசே இல்லாத சூழ்நிலையும் இருந்திருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் கையேந்திரத்துக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட வருமானம் நம்ம கிட்ட வந்துடும். நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வாடகை கொடுக்கறதுக்கு தான் அந்த பணம் வந்து வர மாதிரியே எங்களுக்கு தோணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து காசே இருக்காது. ஆனால் வந்து நம்ம வாடகை கொடுக்கணுமே, யார்கிட்ட போய் கேட்க போறோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கும் போதே நமக்கு ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட் மூலமா ஒரு ஃபீஸோ இல்லை வேற எது மூலமா வருமானம் நமக்கு வந்துடும், நம்ம கையில காசு இருக்கும். இது வந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் குலதெய்வ வழிபாடு, கலச வழிபாடுலாம் செஞ்சு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கு நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. இந்த கலச வழிபாடை பத்தி நான் டீட்டெயிலாக வந்து பிளேலிஸ்ட்ல வந்து நாகமணி தேவி பிளேலிஸ்ட்ல கொடுத்துருக்கேன். கண்டிப்பா பாருங்க என்னுடைய 10 வருஷ கலச வழிபாடு அப்படிங்கிறத, அது எப்பெல்லாம் மாத்தணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இது வந்து எங்க வீட்டுல இருக்க குட்டி அம்மா என்னுடைய கன்னி தெய்வ வழிபாட்டுக்கான தனியா வந்து அவங்களுக்கு ஒரு கலசம் வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வழிபாடு குலதெய்வ வழிபாடை விட ஒப்பிடக்கூடிய ஒரு வழிபாடு தான் கன்னி தெய்வ வழிபாடும். அதை பத்தின வீடியோவும் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், அதையும் வந்து பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன் பாருங்க. இந்த கன்னி தெய்வ வழிபாடும் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு மாதிரி தான். ஆனா சூடம், சாம்பிராணி இதெல்லாம், அதாவது சூடம் காமிக்கக்கூடாது, தேங்காய் உடைக்கக்கூடாது, சாம்பிராணி மட்டும்தான் போடணும். ஆனா குலதெய்வத்துக்கு நமக்கு ஒவ்வொரு குலதெய்வமும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க ஒவ்வொருத்தருக்கு. அதாவது குலம் தெரியாம கூட இருக்கலாம், குலதெய்வம் வந்து தெரியாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க பழமொழியில. அதுல வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய குலதெய்வ பானையை நான் வந்து எப்படி வந்து பிரதோஷம்னா சிவனை நடுவுல வச்சு வழிபாடு செய்கிறேன், செவ்வாய்க்கிழமைனா முருகனை வைக்கிறேன், வெள்ளிக்கிழமைனா அம்பாளை வைக்கிறேன். இந்த அமாவாசையில என்னுடைய குலதெய்வ பானையை வச்சுதான் நான் வந்து கடந்த ஒரு 2-3 அமாவாசைக்கு பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இன்னைக்கு ஒரு சந்தோஷமா ரொம்ப வந்து மகிழ்ச்சியா இருந்துச்சு. குலதெய்வத்தை வந்து ரொம்ப அலங்காரம் பண்ணியிருந்தேன் இன்னைக்கு. ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு விதமா தோணும் இந்த மாதிரி செய்யலான்னு. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் ஆணும் வரும் பெண்ணும் வரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை கலர்ல வஸ்திரம் சாத்தி சிகப்பு கலர் துண்டு கட்டி அவங்களுக்கு அந்த நெக்லஸ் இது மாதிரிலாம் போட்டுட்டு சர்க்கரை பொங்கல் வந்து இன்னைக்கு நெய்வேத்தியமா வந்து செஞ்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு குடுவையில மண் சட்டி குடுவையில வந்து வச்சு குலதெய்வத்தை வந்து வழிபாடு செய்யறோம். ஏன்னா வந்து கோவிலுக்கு போனா நம்ம வந்து பொங்கல் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி குலதெய்வத்தை நினைச்சு நான் வந்து வச்சிருக்கேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை நான் தாத்தான்னு தான் கூப்பிடுவேன். எங்களுடைய குலதெய்வம் வந்து புகுந்த வீட்டு குலதெய்வமும் ஆண் தெய்வம் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் பிறந்த வீட்டு குலதெய்வமும் ஆண் தெய்வம் தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு காவல் தெய்வமான முனீஸ்வரன் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குலத்தை வந்து காக்குறாங்க. நிலைவாசல்ல நமக்கு எப்பவுமே குலதெய்வம் இருக்கிறனால நிலைவாசல்ல 2 தீபம் ஏற்றிட்டு கற்பக விநாயகருக்கும் வந்து நன்றியை சொல்லிட்டு தொடர்ந்து இந்த மாதிரி பூஜைகள் நம்ம வீட்டில் நடக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு சமயபுரம் மாரியம்மாளுக்கும் ஒரு விளக்கு வந்து இன்னைக்கு வேண்டி ஏற்றி அவங்களுக்கு பிடிச்ச வேப்பிலை மஞ்சள் தண்ணீர்ல பூக்கள் போட்டு அவங்களுக்கு பிடிச்சதையும் வச்சுட்டேன். இன்னைக்கு வந்து முருகருக்கும் சிவனுக்கும் சேர்த்து ஒரு விளக்கு ஏற்றிருந்தேன். இன்னைக்கு வந்து சர்க்கரை பொங்கல், மாம்பழம் இதான் வந்து நெய்வேத்தியம். அதோட மட்டும் இல்லாம இந்த நெய்வேத்தியத்தை மண் குடுவையில வச்சதுக்கு காரணம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்களா இருப்போம். முன்னோர்கள் வழிபாடு, நம்மளுடைய தாய் மண்ணு, அதாவது நம்ம பூர்வீக மண்ணுல தான் வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்கள் குலதெய்வமா இருப்பாங்க. அந்த மண்ணை வந்து நான் ஒரு பிடி வந்து எடுத்து வந்து நான் வந்து ஒரு மண் சட்டியில வச்சு அதுல நான் வந்து எலுமிச்சம்பழம், குலதெய்வம் கோயிலுக்கு கொடுக்குற எலுமிச்சம்பழத்தை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த குலதெய்வ விளக்கும் வந்து நான் ஏத்திக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஆன்லைன்ல வந்து விற்கிறாங்க. இந்த மண் சட்டி, குடுவை இதெல்லாம் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா 200 ரூபாய் 300 ரூபாய் இஷ்டத்துக்கு ரேட்டு போடுறாங்க. நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு பூஜா ஸ்டோர்ல போனீங்கன்னா ஒரு அகல் விளக்கு, ஒரு மண் குடுவை, இது மூடி இதெல்லாம் சேர்த்தா ஒரு 50 ரூபா இல்லை 100 ரூபாய்க்குள்ளதான் வரும். இதை வாங்கி உங்களுக்கு பச்சரிசி கூட நீங்க வந்து சேர்க்கலாம். தவிடு கிடைக்கலன்னா பச்சரிசி சேர்த்து இல்லை நெல் சேர்த்து நீங்க வந்து குலதெய்வத்தை ஆவாகனம் செஞ்சு விளக்கு வந்து ஏற்றலாம். இந்த விளக்கு எரியும் பொழுது நம்மளுடைய அந்த குலதெய்வம் இருக்கிறதுக்கான அறிகுறி என்னன்னா ரொம்ப பிரகாசமா எரியும் மற்ற விளக்கை விட. அதோட மட்டும் இல்லாம ஒரு வயலட் கலர் நிறம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு சமிகை மூலமா காட்டுவாங்க. சில சமயம் வந்து காத்தே இருக்காது, அந்த விளக்கு வந்து ஆடும். அதே மாதிரி திடீர்னு வந்து பூ வந்து கீழே வந்து விழும். நமக்கு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சகுனமா நமக்கு தெரியும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்கள் வழிபாடுன்னு சொல்லுவாங்க. ஸோ எங்க வீட்டுல நான் முன்னோர்களை வழிபடுறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கண்டிப்பா குலதெய்வத்தை தான் முன்னோர்களா நான் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டுல காகம் வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் வருவாங்க, உத்து பார்ப்பாங்க. சில நேரம் வந்து தீனி வச்சாலுமே பின்னாடி வந்து கத்துவாங்க, கரைவாங்க. அதுக்கெல்லாம் அர்த்தம் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா குலதெய்வம் நம்ம வீட்டுல வருது, அதனாலதான் வந்து இந்த மாதிரி காகங்கள், பறவைகள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்கள் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுல வந்து சாப்பிடும், எல்லாமே வந்து பண்ணும், பசுமாடு வரும், இந்த மாதிரிலாம் விஷயங்கள் சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் நம்ம வீட்டுல நடக்குது அப்படின்னா குழந்தைங்க உடல் ஆரோக்கியமாகவும் நமக்கு வந்து பொருளாதார பிரச்சனை வந்து ரொம்ப பெருசா இல்லாம நமக்கு தேவையான அளவுக்கு வருமானம் வந்துக்கிட்டு பெருசா வந்து சிரமம் இல்லாம உடல் நலத்துக்காக குறைவுனால அடிக்கடி வந்து மருத்துவமனைக்கு செல்லாம நம்ம வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கைய, ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது குலதெய்வத்தோட ஆசி வந்து நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். நம்ம அதை வழிபாடு செய்ய செய்ய நம்மளை அடுத்த லெவலுக்கு வந்து எப்படி கொண்டு போகலாம், இவங்க நேர்மையை இன்னும் எப்படி சோதிக்கலாங்கிற மாதிரிதான் எல்லா கடவுளுமே வந்து பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு கடவுளோட குழந்தை நம்ம வந்து வழிபாடு செய்யறதுக்கு ஒரு கடவுள் நம்மளை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா சாதாரணமா தேர்ந்தெடுக்க மாட்டாங்க.
நம்ம சாமி கும்பிட்றதுல சில சோதனைகள் ஃபர்ஸ்ட் வரும், அதுக்கப்புறம் தான் அது வந்து சாதனையா மாறும். நிறைய கஷ்டங்கள் வரும். விளக்கு ஏத்துறதுக்கே நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல ஏன்டா பூஜை பண்றோம் நம்மளே நினைக்க வச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் சுச்சுவேஷனை கடந்து இது எல்லாம் கடந்து போகும், இதெல்லாமே ஒரு மாயை தான், இதெல்லாம் நிரந்தரம் இல்லை அப்படின்னு நம்ம மனசை சுத்தியலால அடிச்சு அடிச்சு தங்கத்தை எப்படி வந்து நெருப்புல போட்டு வாட்டுவாங்களோ அந்த மாதிரி வந்து கடவுள் நம்மளை வந்து நெருப்புல போட்டு வாட்டுவாரு. அதுக்கப்புறமா வந்து ஜொலிக்க வைப்பாரு. இதுதான் வந்து குலதெய்வத்தோட பெரிய ஒரு சாதனைன்னு நான் சொல்லுவேன், பெரிய ஒரு அருள்னே சொல்லுவேன். சமீபத்துல என் சகோதரி ஒருத்தங்களுக்கு நான் வந்து சொன்னேன், திருச்செந்தூர் போறேன், அங்க போனேன், இங்க போனேன், என்னென்னமோ சொன்னாங்க. முதல் குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்களா, உங்க குலதெய்வம் யாருன்னு கேட்டேன். சிவபெருமான் அப்படின்னு சொன்னாங்க. ஏம்மா கடவுளுக்கே தலைவனான சிவபெருமான குலதெய்வமா வச்சுக்கிட்டு நீ ஏம்மா அங்கேயே இங்கேயே அலையிற, முதல்ல குலதெய்வம் கோயிலுக்கு போ, நீ எல்லாம் நினைச்சது நடக்கும்னு சொன்னேன். போனாங்க, சிவனை போய் வழிபட்டாங்க, வெல்லம் வாங்கி கொடுத்தாங்க, நல்லபடியா சாமி கும்பிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு இந்த மாசம் நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. ஸோ இதை விட வேற என்ன சான்று வேணும், இதை விட என்ன ஒரு இது வேணும்? நம்ம சொல்லி ஒருத்தவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்து அவங்க வந்து சொன்னாங்க, நீ சொன்னனாலதான்க்கா நான் குலதெய்வம் கோயிலுக்கு போனேன், நல்லபடியா சாமி கும்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு மனசுக்கு திருப்தியா நிறைவா இருந்தது. உங்களுக்கும் இந்த மாதிரி மனநிறைவு வேணும் அப்படின்னா கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தை வணங்குறனாலதான் இத்தனை தெய்வங்களை என்னால வணங்க முடியுதுன்னு நான் அடிச்சு சொல்லுவேன், உறுதியா சொல்லுவேன். நெக்ஸ்ட் நாளைக்கு ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.